ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து பாம்பே டக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீனில் செய்யக்கூடிய கருவாடு தாங்க. என்னடா விறகு கட்டு மாதிரி கட்டி கட்டி அடுக்கி வச்சிருக்காங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது பார்க்குறதுக்கு விறகு கட்டு மாதிரியே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மீன் தான் இந்த மீன். இந்த மீன் பிடிக்கும்போது பார்த்தீங்களாக்கும் கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கும். இந்த மீன் பார்த்துக்கோங்க, இப்படி தான் இந்த மீன் இருக்கும். இந்த மீனுக்கு வந்து நிறையா பேர் இருக்குது. பாம்பில் அப்படின்னு சொல்லுவாங்க, லோட்டியான்னு சொல்லுவாங்க, ஏகப்பட்ட பேர்கள் இருக்குது. இந்த மீனை எடுத்து நம்ம காய வைக்கும்போது இந்த மாதிரி தான் வந்து ஸ்ட்ரக்சரில் வந்து வருங்க. இதை பார்த்தீங்களாக்கும் கட்டுக்கட்டாக தான் கட்டி வைக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு கருவாடு தான் இந்த கருவாடு. பாம்பே டக் கருவாடு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். உலகளாவிய அளவில் வந்து ரொம்ப ஃபேமஸான கருவாடு. நம்ம நாட்டில் வந்து அதிகமாகவே எக்ஸ்போர்ட் ஆகுது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதிகமாக அரபிக் கடல்களில் பாம்பேயிலிருந்து மேல்பகுதி உள்ள நார்த்தில் உள்ள எல்லா கடல்களையுமே வந்து இந்த பாம்பே டக் வந்து பிடிப்பாங்க. அதிகமாக வந்து கருவாடு தான் யூஸ் பண்ணுவாங்க. கருவாடு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறையா உலக நாடுகளுக்கு வந்து நம்ம நாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. யாருக்காவது இந்த கருவாடு வேணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, நன்றி, பை பாய்.